கண்ணெதிரே தோன்றினாள்.
Excuse me madam.
வாங்க சிவா.
ம்
ம் உட்காருங்க.
Thank you.
Rudra madam எப்படி இருக்காங்க?
அவங்களுக்கு என்ன மேடம், ரொம்பவே நல்லா இருக்காங்க.
நீங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க நல்லா தான் இருப்பாங்க. இருந்தாலும் நான் அவங்கள கேட்டதா சொல்லுங்க. பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது.
சரிங்க மேடம். வழக்கம் போல் நம்ம கம்பெனி அக்கௌண்ட்லேருந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
டென் டேஸ் லேட் ஆயிடுச்சு போலயே. வழக்கமா டுவெல்த்து தானே அக்கௌண்ட்ஸ்ல போடுவீங்க. இன்னைக்கு டேட் டுவெண்ட்டி டூ ஆயிடுச்சு.
வீட்டில் என் தங்கச்சி திவ்யாக்கு மேரேஜ் வச்சுருந்தோம். அந்த வேலை பிஸியில் இதை மறந்துட்டோம்.
ஓ,
இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். அதான் முத வேலையாக அத்தை பேங்க்கில் பணத்தை டெபாசிட் பண்ண சொன்னாங்க.
நீங்க ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாமே.
ஏன் மேடம், என்னாச்சு?
பேங்க்ல இன்னைக்கு கொஞ்சம் சர்வர் இஷ்யூ போயிட்டு இருக்கு. யாரோட அக்கவுண்ட்லயும் பணத்தை டெபாசிட்டும் பண்ண முடியல, விட்ராவும் பண்ண முடியல.
என்ன மேடம் சொல்கிறீங்க? இன்னைக்கு பணம் எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் போய் ஆகணுமே.
ரொம்ப கஷ்டம் சிவா. டெக்னிக் டீம் கிட்ட நானும் பேசிட்டு தான் இருக்கேன். அவங்க என்னடான்னா ஒன் ஹவர் ஆஃப் அன் ஹவர்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இன்னும் அவங்க சர்வர் இஷ்யூவை கிளியர் பண்ணவே இல்லை.
ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க மேடம். பணம் டிலே ஆனால் பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். இன்வெஸ்டர்ஸ்க்கும் கஸ்டமர்ஸ்க்கும் அத்தை மேலே இருக்கிற ஹோப் போயிடும்.
நான் வேணா உங்க முன்னாடியே கால் பண்றேன், நீங்களே கேளுங்க சிவா.
சொல்லுங்கள் மேடம்.
எல்லா கஸ்டமர்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சர்வர் ப்ராப்ளம் எப்பதான் கிளியர் ஆகும்?
இன்னும் தேர்ட்டி மினிட்ஸ் செக் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுறேன் மேடம்.
ம் பாத்தியா சிவா, காலையில இருந்து இதையே தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வேலை மட்டும் நடக்க மாட்டேங்குது.
இப்போ என்ன மேடம் பண்ணுறது? கண்டிப்பாக இன்னைக்கு பணம் டெபாசிட் பண்ணியே ஆகணும்.
நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன் சிவா. ஏன்னா உங்க கம்பெனி அமௌண்ட்டு பெருசு. டெபாசிட் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
என்ன மேடம் சொல்கிறீங்க? இந்த பணம் கிளைண்ட்டுக்கு போக லேட் ஆயிடுச்சுன்னா அத்தை ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க.
அப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்க கவுண்டர்ல உங்க பணத்தை கொடுத்துட்டு இன்வெஸ்டர்ஸ் அக்கவுண்ட் டீடைல்ஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா போங்க. நான் இன்னைக்குள்ள ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஏற்பாடு பண்றேன்.
சரிங்க மேடம், நான் எல்லாமே நோட் பண்ணி கொடுக்குறேன்.
நீங்க கூட இருந்து ஃபுல் ஃபார்மாலிட்டியை முடிச்சு கொடுத்துட்டு போங்க. சப்போஸ் அதுக்குள்ள சர்வர் கிளியர் ஆயிடுச்சுன்னா நீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்ல.
ஓகே மேடம், நான் எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சுட்டே போகிறேன்.
சரிங்க சிவா.
ம்.
Right here.
டேய் மச்சான், அங்கே பாரு.
ம்
டேய் போடா.
ம் இரு வந்துடுறேன்.
ஆ போ.
டேய் ஆகாஷ், நாங்க நாலு ரவுண்டு போட்டோம், நீ வந்து ஒரு ரவுண்டு போடுறா.
இல்லடா, திவ்யாவை பார்த்துட்டு வந்த டென்ஷன்லேயே இருக்கேன்டா.
அவ தான் உன்னை பிடிக்கலன்னு வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டால, அப்புறம் எதுக்குடா அவளை போய் பார்த்துட்டு வர?
திவ்யா ஒரு பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்துட்டு இருக்காடா. திவ்யாவை நான் எப்படியெல்லாம் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஆனால் இந்த நிலைமையில அவளை பார்க்குறப்ப பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அதான் மனசு கேட்காம பணம் கொடுக்க போனேன், ஆனால் அதையும் வேண்டான்னு சொல்லிட்டாடா. ரொம்ப கஷ்டமாயிடுச்சுடா.
விட்றா, இந்த பொண்ணுங்களே இப்படிதான். நீ வந்து ஒரு ரவுண்டு போடு.
இல்லடா, எனக்கு மனசே சரியில்லை, நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். ம் பாய்.
டேய் இருடா, பீஸா ஆர்டர் பண்ணிருக்கோம், அதையாவது சாப்பிட்டு போ.
ம் சரி.
இங்க பாரா, பீஸா வந்துருச்சு. ம் சொல்லுங்க.
ஆ சார், உங்க லொகேஷனுக்கு வந்துட்டேன். நீங்க எங்க இருக்கீங்க?
நீங்க செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டு அப்படியே மொட்டை மாடிக்கு வந்துருங்க.
ம் ஓகே சார்.
ம்.
டேய் நான் கிளம்புறேன்டா.
டேய் ஏன்டா போறோம் போறோம்னு சொல்லிட்டு இருக்க?
தோ வரா பாரு, இவ தான் திவ்யாவை அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா. இங்கே இருந்தால் தேவையில்லாமல் திவ்யா ஞாபகம் தான் வரும். நானே கொஞ்சம் கொஞ்சமாக திவ்யாவை மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப இரு, அவளை ஏதாச்சும் வம்பு இழுப்போம்.
டேய், திவ்யாவுக்கு பிடிச்சிருந்துச்சு, இவ ஹெல்ப் பண்ணா. இவ மேலெல்லாம் எந்த தப்பும் இல்லை. நீங்கள் தயவு செஞ்சு எதுவும் பண்ணி தொலைச்சிடாதீங்க. எனக்கு கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப் ஆகும் தான் நான் இங்கேருந்து போகிறேன். நான் கொஞ்ச நேரம் தனியாக இருந்தால் நானே நார்மல் ஆகிடுவேன். நான் வரேன். டேய் மச்சான், பாய்டா.
பாய் மச்சான்.
ஓகே பாய்டா.
ம் வரேன்டா.
பாய்டா. ம்.
டேய், ஆகாஷ் இவளை எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு போயிருக்கான். ஆனா அவ இங்க வந்த உடனே அவளை ஏதாச்சும் பண்ணி பழி வாங்கணும்டா.
ஓகேடா, பண்ணிடலாம்.
ஓகேடா மச்சான்.
ம், வெயிட் பண்ணுங்க.
ஏய், என்ன நிக்கிற?
ஆ, பில் பே பண்ணல.
ஓ, காசா?
ம், ஆமா
இங்க பாரு, காசெல்லாம் தர முடியாது. முதல்ல நீங்க இருந்து கிளம்பு.
சார். நான் எப்படி முதலாளி கிட்ட சொல்ல முடியும்? பிரச்சனை பண்ணாம காசை கொடுங்க சார்.
என் ஃப்ரெண்டுக்கு பார்த்த பொண்ணை மட்டும் தைரியமா உன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தெரியுதுல்ல? இப்ப போய் இதையும் தைரியமா உன் முதலாளி கிட்ட சொல்லு.
அதுக்கும் உங்களுக்கும் என்ன சார் சம்மந்தம்?
பாருடா. சரி, அப்ப எனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கான். இவனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. இவனை கல்யாணம் பண்ணிக்கோ, நான் காசு தரேன். என்ன கோபம் வருதா? அடிக்கணும் போல இருக்குதா? எங்க அடி பாப்போம்.
உன் காசும் வேணாம், ஒண்ணும் வேண்டாம்.
ஏய், எங்கடி போற?
கையை விடு, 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 விடுறா.
ஏய், எங்கடி போற? விட்டுருவானா உன்ன? ஏய் ஏய், வாங்குறல.
ஏய், விடு, விடு,
ஏய் ஏய் ஏய், எங்கடி ஓட பாக்குற?
விடுறா.
இன்னைக்கு அவ்வளவு சீக்கிரத்துல உன்னை ஓட விட்டுருவானா? என் ஃப்ரெண்டு வாழ்க்கைய கெடுத்தல்ல, இன்னைக்கு எப்படி எல்லாருக்கும் ஆர்டர் கொடுக்குறேன்னு பாக்குறேன்டி. ஏய் டேய், ரெண்டு பேரும் இங்க வாங்கடா.
ஆ, நான் வரேன்டா.
அதுல இருக்கிற சாப்பாடெல்லாம் தூக்கி வெளியில போடுங்கடா. ஏய் வாடி, வாடிங்கறல.
ஆ சரிடா. ஏய், எடுடா எடுடா, சீக்கிரம் எடு.
ஏய் ஏய் ஏய், தூக்கி போடுங்கடா.
ஆ
இப்ப என்னடி பண்ணுவ?
ம், போடு.
ஏய் டேய் மச்சான்.
ஏய், என்னடி பண்ற?
டேய் ஏய் ஏய்
உன்ன ஏய்
ஏய் நில்றி. ஏய் ஏய்
இருடி வர உன்ன.
ஆ என்ன விட்டுருங்க, என்ன மன்னிச்சிருங்க. நான் செஞ்சது தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.
டேய், உங்களுக்கெல்லாம் மூணு வேளை சாப்பாடு கிடைக்கிறதால சாப்பாடோட அருமை தெரியல.
என்ன விட்டுருங்க, வேணாம், என்ன விட்டுருங்க
ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்காம வெளியில எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா?
ப்ளீஸ். விட்டுருங்க.
சாப்பாட்டை தாய்ப்பாலுக்கு சமமா நினைக்கிறவங்க தான் உண்மையான மனுஷங்க. நீ எல்லாம்
ரத்னண்ணே, ம்,
என்னையா அப்படியே வாயடைச்சு போய் நிக்கிற? ஆள் அடையாளமே தெரியலையா?
என்னண்ணே ஆளே மாறிட்டீங்க?
மனுஷன்னா வாழ்க்கையில ஒரு சேஞ்ச் வேணும்யா.
ம்,
இன்னும் எத்தனை நாள் தான் இல்ல இல்லைன்னு பஞ்சப்பாட்டு பாடிட்டு இருக்கிறது? இப்படி ஏதாவது புதுசு புதுசா போட்டாதான் நமக்குள்ள தன்னம்பிக்கையே பிறக்கும். இந்த ட்ரெஸ்ல நான் பார்க்க எப்படி இருக்கேன்? வாரிசு விஜய் மாதிரியே இருக்கனா, இல்ல துணிவு அஜித் மாதிரி இருக்கனா?
அதை விட மாசா இருக்குண்ணே.
அப்படியா? எனக்கு அப்படிதான் தோணுச்சு. இந்த சட்டையோட விலை என்ன தெரியுமா உனக்கு? Two thousand five hundred rupees.
அவ்வளவு பணமா?
உனக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதுல்ல? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ம்
இந்த பேண்ட் என்ன விலை தெரியுமா உனக்கு? மூவாயிரம் ரூபா.
ம்
இந்த கண்ணாடி எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறு ரூபா. உனக்கு ஒண்ணு தெரியுமா? இனிமே நான் லோக்கல் ஐட்டம்ஸ் எல்லாம் யூஸ் பண்றது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
உங்களுக்கு என்னண்ணே, ருத்ராமா சம்மந்தி ஆயிட்டீங்க. நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ஹேய், அது வேணா உண்மைதான் வச்சுக்கியேன். ஆனா இன்னும் என்னுடைய வேலை முழுசா முடியல. என்னோட பொண்ணு அனிதாவுக்கு சிவாவுக்கு கல்யாணம் நடக்கணும். அதே நேரம் என் பையன் அருணும் திவ்யாவும் இதே வீட்டில் வாழ வரணும். அப்போதான் என் மனசு நிறைஞ்சிருக்கும். இதுல ஒரு ஆசை நிறைவேறிடுச்சு. அடுத்து என் பொண்ணு அனிதா கல்யாணம் மட்டும்தான் இருக்கு. அதையும் நடத்தி வச்சுட்டா போதும், என்னை யாரும் அசைக்க முடியாது. நான் சொல்றதுதான் இங்க கட்டளையா இருக்கும்.
என்னண்ணே அண்ணே, யோசனைலாம் பலமா இருக்கு?
என்ன நான் மனசுல நினைச்சது உனக்கு ஏதாவது கேட்டுச்சா?
இல்லையே.
நல்ல வேலை, நான் அப்புறமா வந்து உன்னை பார்க்கறேன்.
ம்.
அவ பத்திரமா இருக்காளா இல்லையானே தெரியலையே. எப்படி சக்தியை பார்க்கறது? ஒர்க் பண்ணுற டெலிவரி பேர் ஏதோ சொன்னாலே.
ஆல் இன் ஆல் சர்வீஸ் சென்டர்ல வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
ஆ, ஆல் இன் ஆல் இன்டர்நெட்டில் தேடினா அவங்க நம்பர் கிடைக்கும். ஏதாவது ஆர்டர் பண்ணி அதை சக்தியை கொண்டு வந்து தர சொல்லுவோம். ம்,
ம் Hello, all in all service centre.
Sir வணக்கம், என்னோட பேர் சிவா.
சொல்லுங்க சிவா சார், உங்களுக்கு என்ன வேணும்?
சக்தி வேணும் சார்.
சக்தியா? என்ன சார் பேசுறீங்க?
ஐ மீன் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ரெகுலராக நான் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணலான்னு இருக்கேன்.
நல்லது சார், ஆர்டர் பண்ணுங்க. பெஸ்ட் சர்வீஸை நாங்க கொடுக்குறோம்.
பெஸ்ட்டு சர்வீஸ்லாம் வேணாம் சார். நான் ஆர்டர் பண்ணாலே அதை சக்தி தான் டெலிவரி பண்ணணும். அந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருந்தால் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் ரெண்டு மடங்கு பணம் தரேன்.
என்ன சார் அது?
சரி, மூணு மடங்கு தரேன்.
அப்படியா? அப்போ நீங்க ஆர்டர் பண்ணுங்க. நீங்க எப்ப ஆர்டர் பண்ணாலும் சக்தியவே டெலிவரி பண்ண சொல்றேன்.
Thank you sir.
பாத்தியா, நான் சொன்னேன்ல அந்த பொண்ணை வேலைக்கு சேர்க்கணும்னு. இப்ப பாரு எத்தனை ஆர்டர் வருது. அதுவும் ஒரு மடங்குக்கு மூணு மடங்கு லாபம்.
ஆ, உங்க கால்குலேஷன் என்னைக்கியா மிஸ் ஆயிருக்கு?
உடனே நாலஞ்சு பொண்ணுங்களை வேலைக்கு சேர்க்கணும். அப்பதான் தொழிலை பெருசுப்படுத்த முடியும்.
அதுக்கு என்ன, நாளைக்கே வெளியில போர்டு வச்சிடுறேன்.
அத முதல்ல செய்.
ஆ, செஞ்சிருவோம்.
ஆ.
வாங்க மேடம்.
Thank you.
வணக்கம்
வணக்கம், உட்காருங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்.
என்னாச்சு? என்ன பிரச்சனை? எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க?
மேடம், உங்ககிட்ட இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன சொன்னீங்க? எல்லாருக்கும் இது மூலமா லாபம் வரும் தானே சொன்னீங்க. உங்க பேச்சை நம்பி எல்லாரும் பெரிய பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்.
ஆமா, பண்ணிருக்கீங்க. இப்ப அதுக்கு என்னாச்சு?
நீங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கு. இது நல்லா இல்ல மேடம்.
மைக் கிடைச்சா சும்மா பேருக்கு மக்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்றீங்க. அதை நம்பி மக்கள் எல்லாரும் ருத்ரா நல்லவங்கன்னு புகழ்ந்து பேசணும். ஆனா நீங்க எந்த நல்லதும் பண்றதில்ல.
எங்க பணத்தை எல்லாம் முன்னாடி குடுக்கற மாதிரி கொடுத்துட்டு இப்ப மொத்த பணத்தையும் சுருட்டிட்டீங்கல்ல.
என்ன சொல்றீங்க? ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அடுத்தவங்க பணத்துக்கெல்லாம் ஆசைப்படுறவ இல்ல இந்த ருத்ரா. எனக்கு கொடுத்துதான் பழக்கம், எடுத்து பழக்கம் இல்ல.
இன்னைக்கு டேட் என்னன்னு தெரியுதா? வழக்கமா ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடியே எங்க எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துருவீங்க. ஆனா இப்போ எக்ஸ்ட்ரா டென் டேஸ் ஆயிப்போச்சு. நாங்களும் இன்னைக்கு வந்துரும் நாளைக்கு வந்துரும்னு ஒவ்வொரு நாளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டென் டேஸ் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் அமௌண்ட் வரல.
என்ன சொல்றீங்க? இன்னும் உங்களுக்கு பணம் வரலையா?
நீங்க கொடுத்தா தானே மேடம் வரும்.
மார்னிங்கே சிவா கிட்ட பணத்தை கொடுத்து எல்லாருக்கும் போட சொன்னனே, இந்நேரம் பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கணுமே.
வரல மேடம்.
பணம் போட்டும் ஏன் உங்களுக்கு இன்னும் கிரெடிட் ஆகல?
ஸ்மார்ட்டா சமாளிக்க ட்ரை பண்ணாதீங்க மேடம்.
இவ்வளோ நாள் உங்க வீட்டில் ஃபங்க்ஷனு அது இதுன்னு சொன்னீங்க, அதையெல்லாம் நாங்க நம்பணும். ஆனா இப்போ பணம் கொடுத்துட்டேன் வரலன்னு சொல்றீங்க. இன்னும் எவ்வளோ ஸ்டோரி தான் வச்சிருக்கீங்க?
நீங்க பேசுறது ரொம்ப தப்பா இருக்கு சார். யார்கிட்ட பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கீங்களா?
தப்பா பேசணும்னு எங்களுக்கு என்ன அவசியம் சார்? நீங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க இங்க வந்திருக்கவே மாட்டோம்.
நல்ல வேளை உங்க வீட்டில் வந்து கேட்கலேன்னு சந்தோஷப்படுங்க. இதே விஷயம் பப்ளிக்கு தெரிஞ்சா கண்டிப்பா உங்களை சும்மா விட மாட்டாங்க.
ஹலோ, பணம் கொடுக்காம இருந்தா தான் அதெல்லாம் நடக்கும். நாங்க தான் கொடுத்துட்டோமே.
அப்போ நாங்க பொய் சொல்றோமா மேடம்?
இல்ல இல்ல, நீங்க பொய் சொல்றீங்கன்னு சொல்லல. என்னோட கம்பெனியை நம்பி நீங்க மட்டும் இன்வெஸ்ட் பண்ணல, கஷ்டப்படுற மக்களும் அதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. நான் எல்லார பத்தியும் தானே யோசிக்கணும்.
இதோ பாருங்க மேடம், எங்களுக்கு இப்ப பணம் வேணும். அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
மேனேஜர் பேங்க்குக்கு கால் பண்ணி என்ன ஆச்சுன்னு கேளுங்க.
மேடம், Okay madam,
ஏன் உங்களுக்கெல்லாம் இன்னும் பணம் போகலன்னு கேளுங்க.
கேட்குறேன் மேடம். என்ன ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க? திரும்பவும் ட்ரை பண்ணுவோம்.
Thanks. சிவாவா? என்ன அட்ரஸ் இது? ருத்ரா அம்மா வீடு. அப்போ சிவா சார் தான் ஆர்டர் பண்ணிருக்காரு. இவருக்கு தான் ஹோட்டல் சாப்பாடே செட் ஆகாதே, அப்புறம் எதுக்கு ஆர்டர் பண்ணிருக்காரு? ஒருவேளை நம்ம ஒர்க் பண்றோம்னு சொன்னதுனால ஆர்டர் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி, வாங்கிட்டு போலாம்.
செக்யூரிட்டி நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே.
சார் சொல்லுங்க சார்.
ம்
ஏதாச்சும் வாங்கிட்டு வரணுமா சார்?
ம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இருங்க. இந்தாங்க பிடிங்க, பிடிங்க சொல்கிறேன்.
எதுக்கு சார்?
இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு மயிலாப்பூர் போங்க.
ஆ
அங்கே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு ஃபில்டர் காஃபி ஷாப் இருக்கும், நல்லா காஃபி போடுவாங்க.
ஆ அங்கே நல்லா காப்பி போடுவாங்கன்னு எனக்கு தெரியும் சார்.
ஆ, அந்த கடையில் போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு வந்துருங்க.
சார் மயிலாப்பூர் இங்கேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் சார்.
தெரிஞ்சதான் சொல்கிறேன், போயிட்டு வாங்க.
இருந்தாலும்
இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் பேசக்கூடாது, சொல்கிறத மட்டும் பண்ணுங்க, போங்க.
சரிங்க சார். ஆ சார்
ஆ, ஒரு நிமிஷம், அந்த ஸ்டிக்கை கொடுத்துட்டு போங்க.
இந்தாங்க சார்.
நீங்கள் வர்ற வரைக்கும் உங்கள் டியூட்டியை நான் பார்க்குறேன்.
சார் அம்மாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க சார்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
சக்தி இன்னும் காணுமே, டைம் வேற ஆயிட்டிருக்கு.
சிவா சார் ஃபோன் பண்றாரு. Hello,
All in all delivery கேர்லா பேசுறது?
யாருன்னு தெரியாத மாதிரி பேசுறாரு போல. ஆமா சார், சொல்லுங்க.
இல்லை மேடம், நான் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தேன், இன்னும் எனக்கு வரவே இல்லை.
லேட் ஆயிடுச்சு, என்ன மன்னிச்சிருங்க சார். இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வந்துருவேன்.
ரொம்ப வருஷமாக உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், எப்போ வருவீங்க?
என்ன சொன்னீங்க?
இல்லை மேடம், இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டேன்.
மேக்சிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவேன் சார்.
சரிங்க மேடம், கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க.
Okay sir. என்ன இவரு திரும்பவும் ஃபோன் பண்றாரு? சொல்லுங்க சார்.
ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தேன், இன்னும் வரவே இல்லை.
சார் இப்பதானே ஃபோன் பேசிட்டு வச்சீங்க, வந்துடுறேன் சார். இப்ப யாரு? என்ன சார் வேணும் உங்களுக்கு?
எப்போ மேடம் வருவீங்க?
இப்படியே ஃபோன் பண்ணிட்டு இருந்தா நான் எப்படி சார் வர முடியும்?
சரி மேடம், கோவப்படாதீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
திரும்ப ஃபோன் பண்ணாதீங்க சார். ஃபைவ் மினிட்ஸ்ல நான் அங்க வந்துடுவேன்.
Okay madam, okay madam.